Namaskaram, Meenakshi Dasan பேசுகிறேன். Aalayam Arivom பகுதி முப்பத்தி ஏழு மீனாட்சி அம்மன் கோயிலை பற்றி சொல்லிட்டு வரேன். அதில் நேற்றுக்கு நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, வெள்ளை யானையான ஐராவதத்திற்கு சாப விமோசனம் பெற்ற படலம் பார்த்தோம். ஐராவதம் துர்வாச முனிவரிடமிருந்து சாபம் பெற்று கதம்பவனமான மதுரைக்குள் வந்து அங்கே சிவபெருமானை வழிபட்டு சாப விமோசனம் பெற்றது அப்படிங்கிற கதையை நேற்றுக்கு சொன்னேன். அதுக்கு ஞாபகார்த்தமாக ஐராவத நல்லூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கிறதையும் சொன்னேன். அதுக்கப்புறம் நம்ம இதெல்லாம் நடந்தது முன்னாடி யுகங்களில். இப்போ கலியுகமான நம்ம இருக்கிற கலியுகத்தில் வந்து எப்படி அந்த சிவலிங்கம் நமக்கு கிடைத்ததுங்கிற கதையை வந்து பார்க்க ஆரம்பித்தோம். இந்த கதையோட ரீகேப் சொல்கிறேன். என்னன்னா, தனஞ்சயன் என்ற ஒரு ஒரு வியாபாரி வந்து வியாபார நிமித்தமாக டிராவல் பண்ணுறான். அதாவது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகும் பொழுது வழியில் இந்த கதம்பவனம் குறுக்கிட்டது. அப்போ இரவு நேரமாவதால் அந்த கதம்ப வனத்தில் ஒரு மரத்தின் மீது ஏறி அமர்ந்து கொண்டான். வானத்திலிருந்து தேவர்கள் எல்லாம் வந்து இந்திரன் உட்பட அத்தனை பேரும் வந்து அந்த சிவலிங்கத்தை பூஜை பண்றா. இந்த காட்சியை தனஞ்சயன் பார்க்கறான். ஆஹா, இப்படி ஒரு சிவலிங்கம் இருக்குங்கிறத வந்து பார்த்துட்டு அவனே அந்த பொற்றாமரை குளத்துல ஸ்நானம் பண்ணிட்டு அந்த சிவலிங்கத்தை வழிபட்டுட்டு பிறகு இந்த நாட்டை நோக்கி நடக்கிறான். எதுக்குன்னா ராஜாட்ட போய் இந்த விஷயத்த சொல்லுவோம், தேவர்கள் வந்து ஒரு லிங்கத்தை பூஜிக்கிறா அப்படிங்கிற கதையை சொல்லுவோங்கிறதுக்காக நாட்டை நோக்கி போறான். அப்ப நாடு என்னன்னா மணவூர் என்ற ஒரு ஊர் தான் அப்ப பெரிய நாடா இருந்தது. அதைத்தான் தலைநகராக கொண்டு பாண்டியர்கள் ஆண்டு வந்தா. அப்ப ஆண்ட ராஜா யாரு அப்படின்னா குலசேகர பாண்டியன்கிற ராஜா தான் அப்ப ஆண்டு வந்தான். ஸோ இவன் இங்கேருந்து குலசேகர பாண்டியனை நோக்கி போகும் பொழுது குலசேகர பாண்டியனுக்கு ஒரு கனவு ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி அந்த நேற்றுக்கு நிப்பாட்டியிருந்தேன். இன்னைக்கு அதுல என்ன பார்க்கணும். இப்போ என்னன்னு பார்த்தா குலசேகர பாண்டியன் நன்னா படுத்து தூங்கிட்டு இருக்கான். அவனுக்கு வந்து கனவுல சிவபெருமானே சாட்சாத் பரமேஸ்வரனே காட்சி தர, குலசேகர பாண்டியா, உன்னுடைய ஊருக்கு பக்கத்துல ஒரு அடர்ந்த கதம்ப வனம் இருக்கு. கதம்ப வனம், கதம்ப மரத்தால் சூழப்பட்ட ஒரு வனம். அந்த வனத்துக்கு நடுவுல அழகிய இந்திர விமானத்தின் கீழ் நான் வந்து ஒரு சிவலிங்கமாக காட்சி கொடுக்கிறேன். என்னை வந்து தினம் தினம் தேவர்கள் அனைவரும் பூஜிக்கிறார்கள். இந்த சிவலிங்கத்தை வந்து இந்த இந்திர விமானத்துடன் கூடிய இந்த சிவலிங்கத்தை நீயே ஒரு சின்ன கோவிலா அமைப்பாயாக அப்படின்னு சொல்லி குலசேகர பாண்டியனுக்கு சிவபெருமான் கட்டளையிடுறார் கனவுல. ராஜா திடுக்கிட்டு எழுந்தான். நம்ம கண்டது வந்து கனவா இல்ல கனவுல வந்து சிவபெருமான் உண்மையாவே சொன்னாரா என்னங்கிறது யோசிச்சுட்டு இருக்கும் போதுதான் இந்த தனஞ்சயன் வந்து நாட்டுக்குள் வந்து இந்த ராஜாவை சந்தித்து இந்த மாதிரி அங்க ஒரு ஒரு இது இருக்கு, ஒரு சிவலிங்கம் இருக்கு, அதை வந்து தேவர்கள் வந்து பூஜிக்கிறா அப்படிங்கிற கதையை வந்து தனஞ்சயன் சொன்னான். ஸோ இப்போ கனவும் நிஜமும் கன்ஃபார்ம் ஆனதுனால ராஜா அலறி அடிச்சுட்டு ஓடி அந்த சிவலிங்கத்தை தேடி கண்டுபிடிக்கிறதுக்காக பல ஆட்களை கூட்டி கொண்டு போறான். அப்ப அந்த நடுவில் அந்த சிவலிங்கத்தை அந்த தனஞ்சயனை வச்சு ஐடென்டிஃபை பண்ணி பார்த்தா அங்கே அழகான சிவலிங்கம் இருக்கு, சுயம்புலிங்கம், சுயம்பு திருமேனி. அப்போ இந்த ராஜா என்ன பண்ணுறான், சரி இதுதான் வந்து நம்ம நான் சிவனே வந்து நான் இங்கே இருக்கேன்னு சொன்னம்போது நம்ம அங்கே உட்காந்து நான் என்ன பிரயோஜனம், நம்ம இதையே நம்ம தலைநகர் ஆக்குவோங்கிறதுக்காக சுற்றி இருக்க கொஞ்சம் காட்டை மட்டும் அழித்து நாடாக மாற்றி அதுக்கப்புறம் அந்த சிவலிங்கத்தை சுற்றி ஒரு சின்ன கோவில் அமைத்து கற்றளி, அதாவது கருங்கல்லால் அழகான பாண்டியர்கள் கால கட்டடக்கலையோட அழகான கோவில் அமைத்து சுற்றி அழகான வீதிகள்லாம் அமைச்சு அந்த பொற்றாமரை குளத்தை சீர்திருத்தி கொஞ்சம் குளத்தை கட்டி இவ்வளத்தையும் பண்ணி அந்த ராஜா வந்து மதுரையை தலைநகராக கொண்டு ஆண்டு வந்தான். அங்கே ஒரு அரண்மனையும் கட்டி கொண்டான் ராஜா. ஸோ இதெல்லாம் அந்த ஃபுல் ஸ்ட்ரக்சரும் வந்து குலசேகர பாண்டியன் காலத்தில் வந்து அத்தனையும் கட்டிகிட்டே இருக்கா. இப்போ மணவூரிலிருந்து மதுரைக்கு அத்தனை மக்களையும் டிரான்ஸ்ஃபர் பண்ணணும். அப்போ ராஜா யோசிக்கிறான், ஆஹா இங்கே நிறைய வீடெல்லாம் ராஜா நிறைய வீடெல்லாம் கட்டி வச்சிருக்கான் மக்களுக்காக. அதெல்லாம் ராஜா வந்து சுபிக்ஷமாக எல்லாத்தையும் பண்ணுறான். ஆனால் இப்படி வந்து ஒரே வீட்டில் வந்து எல்லாரும் வந்து இப்போ போக போகிறா, அதாவது அவாவால் தனித்தனி வீடு இருக்குது, எல்லாரும் அட் அ டயத்தில் வந்து வீட்டுக்குள்ள நுழைய போகிறா. இப்போ மக்கள்லாம் அங்கேருந்து வந்துட்டு இருக்கா. ஆனால் இதுக்கு வீட்டுக்கெல்லாம் கிரகப்பிரவேசம் பண்ணணுமே, ஒரே நேரத்தில் ஒரு ஊருக்கே கிரகப்பிரவேசம் பண்ணணும்னா எப்படி பண்ணுறது? கிரகப்பிரவேசம்ங்கிறது ஒரு சடங்கு. அதாவது புகுமனை புகு விழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புதுசாக ஒரு வீடை கட்டினேன்னா அதுக்கு வந்து கிரகப்பிரவேசம் அப்படின்னு, கிரகம்னு அப்படின்னா வீடு, பிரவேசம் அப்படின்னா உள்ளே போகுதல்னு அர்த்தம். ஸோ பிரவேசம், கிரகப்பிரவேசம் பண்ணுறதுக்காக அதுக்கு சில இதெல்லாம் இருக்குது, ஹோமங்கள்லாம் பண்ணி அதுக்கு சில இதெல்லாம் விஷயங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் பண்ணாதானே இப்போ மக்கள்லாம் குடிபோக முடியும். ஆனால் இத்தனை வீட்டுக்கும் ஒரே நேரத்தில் எப்படி கிரகப்பிரவேசம் பண்ணுறதுன்னு ராஜா யோசிச்சு சிவன்கிட்டயே வேண்டாம், இந்த மாதிரி பரமேஸ்வரா எப்படியாவது கிரகப்பிரவேசம் பண்ணி வைக்கணும், இவ்வளோ வீட்டுக்கு இந்த வீடெல்லாம் புனிதமாக்கணும், அது எப்படி வந்து நான் பண்ணுறதுன்னு தெரியலன்னொடனே சிவன் அகமகிழ்ந்து என்ன பண்றார் அப்படின்னா, தன்னுடைய தலையிலிருந்து அமிர்தமயமான கங்கையை வந்து அப்படி எல்லா இடத்துலையும் தெளிக்கிறாராம். தன்னோட சடா ஜடா முடியல கங்கையை வந்து தரிச்சுட்டு இருக்கார். கங்காதரன் தானே சிவனுக்கு பேரு. அந்த ஜ அந்த தலையில் இருந்த கங்கையை தரித்த சிவன் அந்த அமிர்தமயமான அந்த கங்கையை வந்து அப்படி தெளிக்கிறாராம். தெளிச்சுட்டு இந்த மதுரமான கங்கை வந்து இந்த ம இந்த ஒவ்வொரு வீட்டிலையும் பட்டு இந்த ஒவ்வொரு தெருவிலையும் பட்டதுனால இந்த ஊருக்கே மதுரை அப்படின்னு பேர் வரட்டும்னு சிவபெருமான் தன்னுடைய திருவாய் மலர்ந்து பேர் சூட்டுறார் மதுரைக்கு. மதுரைங்கிறது நம்ம வச்ச பெயர் கிடையாது, சாட்சாத் பரமேஸ்வரனே வந்து பெயர் வச்சார் மதுரைன்னு. அப்புறம்தான் மக்கள் எல்லாம் கூப்பிட்டு அந்த ஊருக்குள் குடிபெயர சொல்லி அப்புறம் அந்த குலசேகர பாண்டியன் அந்த நாட்டை ஆண்டு வந்தான். இதுதான் வந்து மதுரை பிறந்த கதை. இதுதான் குலசேகர பாண்டியனால் அந்த முதல்ல அந்த சின்னதாக ஒரு கோவில் கட்டப்பட்டது. அதுக்கப்புறம் அது பிற்காலத்தில் நிறைய மன்னர்களால் டெவலப் பண்ணது.
இருக்கட்டும். இப்ப இப்படி இவ்வளோ விஷயங்கள் அடங்கிய அந்த சிவபெருமானை நாம் சென்று தரிசிக்க போகிறோம். எப்படி தரிசிக்கிறோம்? பொசக்கு ஸ்ட்ரைட்டாக டைரக்டாக உள்ளே போயிடக்கூடாது. அதுக்கு பதிலாக நிறைய விஷயங்கள் இருக்கு சிவபெருமான் சன்னதிக்கு போகும் வழியில. ஒவ்வொன்றத்தையா பார்த்துட்டே நம்ம போகிறோம். எங்கே ஆரம்பிக்கணும் அப்படின்னா வெளியில கோவிலுக்கு அவுட்டர்லேருந்து ஆரம்பிக்கணும். ஆக்சுவலாக நம்ம இப்போ உள்ள கோவிலுக்குள்ளே தான் இருக்கோம். நம்ம உங்களுக்கு சொன்னபடி பார்த்தா மீனாட்சியை சேவிச்சிட்டோம். மீனாட்சியிலேருந்து சிவன் சன்னதி இரண்டாம் பிரகாரத்துக்கு வந்தோம்னு சொன்னேன் தெரியுமா? நம்ம இப்போ அப்படியே அதை கட் பண்ணிட்டு கோவிலுக்கு வெளியில கொண்டே பேஸ் பண்ணணும். என்னன்னா வெளியில அழகான கோபுரம் ஒன்று அமையப்பெற வேண்டி இருந்தது, ஆனால் அமையாமல் போனது. அந்த கோபுரத்திலிருந்து ஆரம்பிக்கணும். அது என்ன சுவாமி அமைய வேண்டி இருந்தது அப்படின்னா ராயகோபுரம் அப்படின்னு அந்த கோபுரத்துக்கு பெயர். அதாவது விஜயநகர பேரரசு ஆண்டார் தெரியுமா? அந்த விஜயநகர மன்னர்களுக்கு ராயர்கள்னு பேர். ஹரிஹர ராயர், புக்கராயர் அப்படின்னு தான் அவளுக்கெல்லாம் பேரு. கிருஷ்ணதேவராயர் எல்லாருக்கும் தெரியுமே, கிருஷ்ணதேவ ராயர் அவள்னா ராயர் பரம்பரைகள். அந்த ராயர் பரம்பரையில வந்து விஜயநகர பேரரசு மன்னர்கள் வந்து அழகான ராய கோபுரத்தை எழுப்புவதற்காக, ராஜகோபுரத்தை எழுப்புவதற்காக ஃபர்ஸ்ட் பேஸ்மெண்ட் போட்டு அழகான தூண்களை எழுப்பினான். அந்த கோபுரத்தோடைய பேஸை வந்து எழுப்ப ஆரம்பிச்சான். ஆனா ஏதோ பகவத் சங்கல்பத்தாலேயோ இல்லை ஏதோ சில விஷயங்களால வந்து அது தடைபட்டு போய் பிற்காலத்தில் அவர் ஆட்சியே வந்து முடிஞ்சு போயிடுத்து. அதை வாழலாம் அதை கட்டி அதை ரொம்ப பெரிய லெவலில் கட்டணும்னு பார்த்தா அதை கட்டியிருந்தா இன்னைக்கு தான் அதுதான் பெரிய கோபுரமாக இருந்திருக்கும். ஆனால் அதை வந்து அந்த பேஸ்மெண்ட் போட்டு அந்த ஃபஸ்ட்டு அந்த தூண்கள் போட்டதோடு அது வந்து சரி சரியாக முடிஞ்சிடுது. ஒரு ஐம்பது அடிக்கு அவள்லாம் அழகாக தூண் போடுறா, ரொம்ப அழகாக இருக்கும். போய் பார்த்தேன் அப்படின்னா ஆர்கிடெக்சர் அவ்வளோ நல்லா இருக்கும். அந்த ராயர் காலத்துல விஜயநகர பேரரசோடைய கட்டிடக்கலை வந்து அந்த கோபுரத்தில் ரொம்ப நன்னா தெரியும். அந்த பேஸ்மெண்ட்ல அந்த இடத்துல இருந்தா நம்ம கோயிலை இப்போ ஆரம்பிக்க போறோம். ரொம்ப அழகான இது. இந்த ராய கோபுரம் தான் வந்து ஸ்ரீரங்கத்திலையும் இருந்தது. அதுவும் வந்து இந்த முடிவு பெறாத கோபுரமாக தான் இருந்தது. அதைத்தான் அழகிய சிங்கர், அகோபலமோட அழகிய சிங்கர் வந்து அதை வந்து கட்டி முடிச்சார். இன்னைக்கு ஏசியாவிலேயே பெரிய கோபுரமான ஸ்ரீரங்க ராஜகோபுரம் வந்து இப்ப அழகிய சிங்கரால கட்டப்பட்டது. அவர் அவருக்கெல்லாம் வந்து திருவடிக்கு பல்லாண்டு பாடணும் நம்ம. அவர் தான் வந்து இந்த அழகிய அந்த ராஜகோபுரத்தை ஸ்ரீரங்கத்துல கட்டினார். அது இப்பதான் ரீசெண்டா கட்டப்பட்டது. அந்த மாதிரி மதுரையிலையும் இன்னும் நிறைய ஊர்கள்ல வந்து இந்த ராஜா வந்து ராஜகோபுரம் போட்டான். ஆனா வந்து அவனோட ஆட்சி காலம் முடிஞ்சதுனால அவன் அந்த பணி தொடராமல் போய்விட்டது. இருக்கட்டும். இப்ப அந்த கோபுரம் இருக்கு. சரி, இந்த கோபுரத்தை சுத்தி என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தா முக்கியமான விஷயம் அந்த கோபுரத்தை பக்கத்துல இருக்கு. என்ன அப்படின்னா இந்த ஏரியாவுக்கு பேரே எழுகடல் அப்படின்னு தான் ஏரியா. இந்த இந்த எழுகடலுங்கிற விஷயத்த வந்து லைட்டா ஹிண்ட் கொடுத்துரு கொடுத்துருந்தேன். எப்ப அப்படின்னா காஞ்சனமாலையோடைய கோவில் பார்க்கும் பொழுது நம்ம இந்த எழுகடல் தான் இருக்கு அப்படின்னு சொன்னேன். அது என்ன சுவாமி எழுகடல் அப்படின்னு பேரு அப்படின்னா, மதுரையில் இங்க பார்த்துக்கோங்க, ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு பெயர் காரணம் உண்டு. அதாவது சும்மா அந்த பேரை வந்து ஏதோ வைக்கிறது கிடையாது, அதுக்கு பின்னாடி ஒரு கதையே இருக்கு. மதுரையில என்ன இடத்த தொட்டாலுமே அதுக்கு வந்து இது இருக்கு.
கதை இருக்கு. ஸோ இப்போ இந்த எழுகடலுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தா, இது வந்து தன்னுடைய மாமியாருக்காக சிவபெருமானே ஏற்படுத்திய ஒரு ஏரியா. ஏரியா ஏரியாங்கிறது அப்படின்னு ஏரியாவை மாமியாருக்கு கட்டி கொடுப்பாருன்னு பார்த்தா ஏரியா இல்லை, அவன் மேலே ஏரி, அது ஏரியாவாக்கிட்டோம். அப்போ அது ஏரி, ஏரியோட சின்ன சைஸ் என்ன? குளம். ஒரு பெரிய குளத்தை மாமியாருக்காக சிவபெருமான் ஏற்படுத்தி கொடுத்தார். சிவபெருமானுக்கு மாமியாரா? என்ன சுவாமி சொல்றேன் அப்படின்னா, மீனாட்சியை கல்யாணம் பண்ணிட்டாரோ இல்லையோ, சுந்தரேஸ்வரரா தான் வந்து கல்யாணம் பண்ணிட்டார். சுந்தரேஸ்வரர் கல்யாணம் பண்ணிட்ட போது மீனாட்சியோட அம்மா யாரு? காஞ்சன மாலை. அப்பனா காஞ்சன மாலை சுந்தரேஸ்வரருக்கு என்ன வரும்? மாமியார் ஆவாள். அந்த மாமியாருக்காக ஒரு குளத்தை ஏற்படுத்தியது இந்த எழுகடல் குளம். சரி, அது எதுக்கு மாமியாருக்காக ஏற்படுத்தணும்? அது ஒரு கொஸ்டின். அது எதுக்கு எழுகடல்னு பேர் வரணும்? இது ரெண்டாவது கொஸ்டின். இந்த ரெண்டு கொஸ்டினுக்கு வந்து நம்ம ஒரு கதையை பார்த்தா தான் ஆன்சர் பார்க்கணும். என்ன சுவாமி எல்லா இடத்துக்கும் கதை கதையா சொல்லிட்டோம்னா ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு சரித்திரமே பேசுறது ஒவ்வொரு இடமும் நம்ம என்ன பண்றது? இப்போ நம்ம திருப்பி வந்து நம்ம மீனாட்சி கல்யாணத்துக்கு போகணும். எங்க சொன்னேன் இந்த மீனாட்சி கல்யாணம் சொன்னேன், அதுக்கப்புறம் குண்டோதரன் கண்ணமிட்ட படலம்லாம் சொன்னேன், ஞாபகம் இருக்கா? அந்த கதைக்கு நம்ம இப்போ திருப்பி போகணும். என்னன்னு பார்த்தா அங்க வந்து ஒரு அழகான சுவாரஸ்யமான விஷயம் நடந்தது. இந்த காஞ்சன மாலை காஞ்சன மாலை இருக்கால மீனாட்சியோட அம்மா, அவ ரொம்ப அகமகிழ்ந்து போனான். ஆஹா, சோமசுந்தர பெருமானுக்கும் மீனாட்சி அம்மைக்கும் அழகா திருமணம் நடந்து முடிஞ்சது, நம்மளோட கடமைகள் அனைத்தும் முடிந்ததுன்னு சொல்லி காஞ்சன மாலை வந்து ரொம்ப சந்தோஷப்படுறா. அப்ப இந்த கல்யாணத்துக்காக நிறைய ரிஷிகள்லாம் வந்திருந்தா. அதுல கௌதமர்னு ஒரு ரிஷி, ரொம்ப இது கௌதமர் யாரு அப்படின்னு பார்த்தா அகல்யா இருக்காளோன்னு அந்த கல்லா போய் ராமர் காலில் பட்ட உடனே அந்த வந்து பெண்ணா மாறினான்னு. அந்த அகல்யாவுடைய கணவர் தான் கௌதமர். ரொம்ப பெரிய தபஸ்வி, ஒரு மகா ஞானி. கௌதம ரிஷி வந்து இந்த கல்யாணத்துக்கு வந்திருந்தார். அப்ப கடைசியில இந்த கல்யாணம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் விடை பெற்று கொண்டு கௌதமர் கிளம்புறார். அதுக்கு முன்னாடி காஞ்சன மாலையும் பார்த்துட்டு அவள்கிட்ட இருந்து ஒரு வார்த்தை சொல்லிட்டு கிளம்பலாங்கிறதுக்காக காஞ்சன மாலைகிட்ட அவர் போறார். அப்ப காஞ்சன மாலை அந்த கௌதமருக்கு பெரிய ஆசனம் தந்து அமர வைத்து அவள் கீழே அமர்ந்து கொண்டு கௌதமரை பாத பூஜையெல்லாம் பண்ணி எல்லாம் அவருக்கு வேண்டிய அர்க்யபாதி ஆச்சமணியங்கள்லாம் கொடுத்துட்டு கௌதமரை பார்த்து காஞ்சன மாலை சில கொஸ்டின்ஸ் கேட்குறா. என்ன கேட்குறாங்கிறத நாளைக்கு பார்ப்போம்.